வணக்கம். ஜோதிட உலகம் நம்ம சேனலில் ஒரு ஜோதிடம் சம்மந்தப்பட்ட பல விஷயங்களை பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்று நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது ஒரு ஆய்வு ஜாதகம் அப்படின்ற விஷயமாக தான் பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா இந்த மீட்டிங், கூகுள் மீட்டிங் அப்படின்ற விஷயங்கள் இருக்குது. அதில் ஜாதகம் பாவம்னு நம்ம பார்த்துருக்கோம். அந்த இதுக்கான ஒரு ஜாதக விளக்கம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இதில் வந்து மெயினாக கேள்வி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஒரு காலேஜ் படிக்கிறாரு, ஒரு தொழில் வேலை என்ன அமையும், என்ன செய்ய முடியும் அப்படின்றது ஃபியூச்சரில் எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயங்களை கேட்டிருக்காங்க. அதோட ஒரு ஜாதக அமைப்பு அப்படின்ற விஷயமா தான் ஸ்க்ரீனில் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான். இப்போ இதை பற்றிய ஒரு விளக்கத்தை நம்ம பார்க்கலாம், என்ன மாதிரியான இவருக்கு இருக்கும் அப்படின்ற விஷயங்களை. இவர் ஆண் ஜாதகம் இது பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த்து இருபது மூணு ரெண்டாயிரத்தி நாலு பத்து ஐம்பது பிஎம் கன்னிவாடி அப்படின்ற ஊரில் பிறந்திருக்காரு. அவரோட ஜாதக அமைப்பு அப்படின்றத பாருங்கள், இதுதான். இப்போது ராசி அப்படின்றது மீன ராசி. மீன ராசியிலேயே சூரியன் புதன், விருச்சிக லக்னம். லக்னத்துக்கு ஆறில் சுக்கிரன் ராகு, ஏழில் செவ்வாய், எட்டில் சனி. உங்களுக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான், பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான். பார்த்தீங்களா? அம்சம் பாருங்கள். சு வந்து துலாம் தான் வந்து உங்களுக்கு அம்சத்தில் லக்னமாக இருக்குது. லக்னத்திலேயே சுக்கிரன், நான்காம் இடத்துல புதன் சனி, ஐந்தில் செவ்வாய், ஆறில் கேது. உங்களுக்கு ராசி வந்து சிம்மராசி, ராசியிலேயே சூரியன். உங்களுக்கு ராசிக்கு ரெண்டில் லக்னத்துக்கு பன்னெண்டில் குரு ராகு. ஆக இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு ராசி அம்சம் அப்படின்ற விஷயம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி வந்து நட்சத்திரம் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரமாக இருக்குது. அப்போ சந்திர பகவான் மீனத்தில் இருக்குது அப்படின்றனால மீன ராசி அப்படின்றது இருக்குது. தசா இருப்பு அப்படின்றது ஒரு சனி தசையில் பதினெட்டு வருடம் மூணு மாதம் இருபத்தோரு நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பகவானோட தசாபத்தியில் இன்னும் இவ்வளோ நாள் இருக்குது. அது பிறகு புதன் புத் தசை அப்படின்ற விஷயம் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணும். இதுதான் பார்த்திங்கன்னா இவர் பிறந்தப்ப இருந்தது. அதோட என்ன டிகிரி வைஸாக இருக்குது, என்ன நட்சத்திரத்தில் போகுது அப்படின்ற விஷயம் எல்லா விஷயமும் இருக்குது பார்த்தீங்களா. இதுதான். இப்போ இதுக்கான அவரை வந்து என்ன கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்றத நம்ம சொன்னோம். அது தேவை வந்து காலேஜ் முடிக்கிறாரு, ஒரு தொழில் வேலை என்ன அமையும் அப்படின்ற விஷயங்களை கேட்டிருக்காரு. அதுக்கு முன்னாடி இந்த ஜாதகத்தில் இருக்கிற ஒரு நல்ல விஷயங்கள், ஒரு என்ன மாதிரியான கெட்ட விஷயங்கள் இருக்குது, இதுக்கு இந்த ஜாதகருக்கு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்றத ஒரு ஜென்ரலாக பார்த்துடலாம்.
இப்போ பாருங்கள், லக்னம் வந்து உங்களுக்கு விருச்சிக லக்னமாக இருக்குது. லக்னத்தை செவ்வாய் பார்க்குறாங்க, ஏழாம் இடத்துல இருக்காங்க. இப்போது ஏழாம் இடத்துல இருக்க செவ்வாய் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனோட தொடர்பு இருக்குது. டிகிரி பாருங்களேன், சுக்கிரன் வந்து இருபத்தி ரெண்டு டிகிரி, செவ்வாய் ஐந்து டிகிரி. ஆக அப்போ அந்த ஐந்து டிகிரி இருபத்தி ரெண்டு டிகிரி கிட்டத்தட்ட பத்து டிகிரிக்குள்ளே சுக்கிரன் செவ்வாய் இணைவு இணைவு அப்படின்ற விஷயம் இருக்குது. அப்போ லக்னாதிபதி சுக்கிரனோட இணைந்து கொஞ்சம் சுபத்தன்மையாக தான் கண்டிப்பாக இருக்கார். மேலும் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரனும் செவ்வாயும் பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை யோகம் அருமையாக சூப்பராக இருக்கு பாருங்க. பரிவர்த்தனை யோகத்தில் இருக்குது. அவர் வீட்டுக்கே செவ்வாய் போகிறாரு. அப்போ ஆறாம் இடம் வலுப்பெறுகிறது. ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துக்கே வராங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து லக்னத்தை பார்க்குறது ஒரு ஜாதகர் நல்ல துரு துருன்னு சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு அமைப்பு. ஏன்னா செவ்வாய் வந்து லக்னத்தை பார்த்தாலே கொஞ்சம் முன்கோபம் பிடிவாதம் அப்படின்ற விஷயம் இருக்கும். ஏன்னா விருச்சிக லக்னம்னாலே பார்த்தீங்கன்னா சுறுசுறுன்னு நல்லா துருதுருப்பாக இருப்பாங்க. டக்குன்னு ஏதோ விஷயமா இருந்தாலும் செஞ்சிருவாங்க. ஏன்னா அந்த செவ்வாயோட லக்னம் செவ்வாய் நேராக பார்க்குது பாருங்களா லக்னத்தை. அப்போ என்ன விஷயம் இருந்தாலும் இது முடிவெடுக்காமல் திடீர்னு பண்ணிடுவாங்க. பண்ணிவிட்டு அப்புறம் அது லாபம் நஷ்டம் எதாக இருந்தாலும் பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்ற விஷயமா இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டப்பில் இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ராசி அப்படின்றத பாருங்க, மீன ராசி. அப்போ மீன ராசியிலேயே சூரியன் புதன். ஏதாவது ஒரு விஷயத்த ஆளுமை பண்ணணும், ஒரு ஆட்சி பண்ணணும் அப்படின்னு துடி ஒரு துடி துடிப்பாக இருப்போம் அப்படி. ஏன்னா ராசி ராசியிலே சூரியன் அப்போன்றப்ப ஒரு ஏதோ ஒரு ஆட்சி பண்ணக்கூடிய ஒரு கேரக்டராக இருப்பார். எல்லாம் ஒரு பொறுப்பு, பத்து பேர் இருக்காங்கன்னா பத்து பேருக்கு கொடுத்து நீங்கள் இதை செய்ய நீ அதை செய்ய அப்படின்னு பொறுப்பு கொடுக்குறாரு இல்லையா? அப்போ ஒரு ஒரு அதிகாரம் அப்படின்ற பண்ணக்கூடிய அந்த ஒரு இடத்துக்கு அவர் வந்து கண்டிப்பாக பின்னாடி வருவார் அப்படின்ற மாதிரியான அந்த ஜாதக அமைப்பிலேயே ராசியிலேயே சூரியன் உங்களுக்கு சூப்பராக இருக்குது, புதனும் இருக்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை ஒரு யோகம் அப்படின்ற ஒரு யோகமாகவும் கண்டிப்பாக இருக்குது. அமாவாசை அப்படின்றது பார்த்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் இணைவு அங்கே இருக்குங்க. கிட்டத்தட்ட மூணு டிகிரி சூ சந்திரன், ஆறு டிகிரி சூரியன், அமாவாசை இணைவாக ராசி அப்படின்ற விஷயம் இருக்குது. ராசியிலே புதன் இருக்கிறது ஒரு புத்தி கூர்மை, அவர் நல்ல ஒரு சிந்திக்கக்கூடிய நபராக கண்டிப்பாக இருப்பார். என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு அப்படின்னு தெரிஞ்சு தெரியக்கூடிய நபராக கண்டிப்பாக இருப்பாருங்க. ஆக அந்த ராசியில் சூரியன் புதன் அப்படின்ற விஷயம் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சுக்கிரன் ராகு அப்படின்றது லக்னத்துக்கு ஆறில் ராசிக்கு ரெண்டில். அப்போ ராகு அப்படின்ற விஷயம் சுக்கிரனோட இணைந்து சுபத்தன்மை ஆயிருக்குங்க. அப்போ ராகுவோட புத்தி மற்ற விஷயங்கள் வரும்போது கண்டிப்பாக ஜாதகருக்கு ஒரு அதிகப்படியான ஒரு நல்ல வருமானம், ஒரு ஏதாவது ஒரு வகையில் ஒரு தன லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பாக பார்த்தீங்கன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல அப்படின்ற விஷயம் இருக்குது. ஒரு சுக்கிரன் அப்படின்னு ரெண்டாம் இடத்துல இருக்கனாலே குடும்பத்தில் ஒரு நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய தன்மை அப்படின்ற விஷயமாக அந்த ராகுவோட புத்திகள் வரும்போது இல்லை ராகுவோட தசை காலங்களில் ஒரு சு ராகு வந்து சுபத்தன்மை கண்டிப்பாக ஆயிருக்காங்க. ஒரு குருவோட பார்வையிலேயே இருக்காங்க. அருமையான அமைப்புங்க.
ஆக சுக்கிரன் தன் வீட்டுக்கே பரிவர்த்தனையாகியும் போகிறாங்க. லக்னத்துக்கு ஏழாம் இடம் இருக்காங்க, ராசிக்கு மூணாம் இடம் இருக்காங்க. ஆக ஒரு பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் அப்படின்ற விஷயம் பண்ணுறக்கூடிய அந்த மைண்ட் செட்டப்பும் வந்து ஜாதகருக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு தான் பார்க்குறேன். ஏன்னா லக்னத்துக்கு ஆறு அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கு வழக்கு பார்க்குறது, ஒரு விஷயங்கள் செய்யக்கூடியது அப்படின்றதுல ஜாதகர் ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட் அப்படின்ற விஷயம் இருக்கும். இவர் வந்து வேலை தொழில் கேட்டிருக்காங்க. இந்த கிரக அமைப்பெல்லாம் பார்த்துட்டு நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ லக்னம் பார்த்தாச்சு, சந்திரன் சூரியன் புதன் சுக்கிரன் ராகு பார்த்தாச்சு. அடுத்து ஏழு செவ்வாய் இருக்கிறது. உங்களுக்கு செவ்வாய் பரிவர்த்தனையில் ஆறாம் இடத்துக்கு வராங்க. அப்போ வேலை அமைப்பு அப்படின்றத கொடுக்கக்கூடிய இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்காங்க செவ்வாய். அது லக்னாதிபதியும் அவரே இருக்கார், ஒரு ராசிக்கு ரெண்டாம் இடத்துலயே இருக்கார். ஆக ஒரு செவ்வாய் அப்படின்றது சுக்கிரனுடன் இணைந்து இருக்காரு. ஆக ரொம்ப கெடுதல் அப்படின்ற விஷயம் பண்ணது மாதிரி இல்லை. ஆனால் மற்ற லக்னங்களாக இருந்தால் அவர் பண்ணுவார். இப்போ அவர் வீட்டுக்கே அவர் கெடுதல் பண்ண மாட்டார், ரைட்டுங்களா? அப்போ அந்த மாதிரி விஷயத்தில் செவ்வாய் நல்லது பண்ணக்கூடிய இடத்துல இருக்கார். அவரும் பரிவர்த்தனை யோகம் அருமையாக இருக்குங்க. அடுத்து சூரியன் குரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரிவர்த்தனை யோகத்தில் இருக்குது. அப்போ சூரியன் குரு அதனால சிம்மம் வந்து ஒரு நல்ல வலு அப்படின்ற விஷயம் இருக்குது. அப்போ பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவருக்கு கண்டிப்பாக இருக்கும். தந்தை வழி சொத்து அப்படின்றது இவருக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படின்ற விஷயம் இருக்குது. ஆக குருவோட பார்வை சுக்கிரன் ராகுக்கு இருக்குது. ஆக அவர் கைக்கு வந்து ஏதாவது வருமானம் பணம் அப்படின்ற விஷயங்கள் வரும். இல்லை கடன் மூலமாக கூட வரும். இல்லை நான் நட்பு ஃப்ரெண்ட்ஸு மற்ற வகையிலையாவது கூட வரும். ஏன்னா ஏழாம் அதிபதி அங்கே ஆறாம் இடத்துக்கு போகிறாரு அப்படின்றதுனால ஒரு நண்பர்கள் பண உதவி செய்கிறவங்க அந்த மாதிரியான விஷயங்கள் கூட உங்களுக்கு பண வரவு அப்படின்னு ஏதாவது ஒரு வகையில் பண வரவு இருக்கக்கூடியது. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பார்த்து சுக்கிரன் ராகு இருக்கிறது, பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படின்ற விஷயம் இருக்குது. லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தையும் குரு பார்வை அப்படின்ற விஷயம் போகுது பாருங்க. அப்படின்றப்ப இவருக்கு அந்த ஃபைனான்ஸ் பண்ணலாம், ஏதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணலாம், ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணலாம், பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற மைண்ட் செட்டப்பும் அவருக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆக இதுதான் கிரக அமைப்பு அப்படின்ற விஷயத்தை பற்றி. இந்த கிரக அமைப்பு இருக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்றத பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் தொழில் அமையுமா வேலை அமையுமா என்ன செய்ய என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கும்போது இப்போ லக்னத்துக்கு பத்தில் குரு பகவான் அங்கே சூப்பராக இருக்காருங்க. ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. ஆக பணம் பண்ணக்கூடிய பணத்தை டெய்லி டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடிய அக்கௌண்ட்ஸு, அந்த அக்கௌண்ட்ஸ்னால் அந்த பேங்கில் சம்மந்தப்பட்ட ஒரு வேலை சம்மந்தப்பட்ட இதுக்கு போகிறது, அல்லது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண பரிவர்த்தனை செய்யக்கூடிய மற்ற விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபைனான்ஸ் பண்ணுறது, ஃபைனான்ஸ் தொழில் அப்படின்ற விஷயங்கள் அந்த விஷயம் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஏன்னா வருமானம் அப்படின்றது ஒரு நல்ல தடையில்லாத வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, பணம் டெய்லி டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடிய அமைப்பு அப்படின்ற மாதிரியான அமைப்பு கொடுக்கக்கூடியது அந்த வேலை தான். பேங்க்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி மணி அப்படின்றத பார்ப்போம் இன்னும், ரைட்டுங்களா? அதே இது ஃபைனான்ஸு அப்படின்ற விஷயங்களையும் அது இருக்கும், அந்த மாதிரி விஷயங்களும் இருக்கும். அடுத்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் அப்படின்றது உங்களுக்கு குருவோட பார்வையில் இருக்குது. அப்போ சுக்கிரன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதில் வந்து ஒரு இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டு பண்ணலாம், இல்லை ஏதாவது ஒரு தொழில் பண்ணலாம் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட்டு, இல்லை அந்த டெக்ஸ்டைல்லே ஒரு ஜாப் கிடைக்கக்கூடியது அப்படின்ற மாதிரியான. சுக்கிரனும் உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கு இல்லையா? ஆறாம் இடம் தான் வேலையை குறிக்கக்கூடியது. அந்த இடத்துல சுக்கிரன் இருக்குது. அவர் பரிவர்த்தனை யோகத்துலேயும் ஒரு நல்ல ஸ்ட்ராங் ஆகுறாரு. அப்படின்ற வகையில் டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு அந்த நல்ல வேலையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்காங்க. இப்போ லக்னத்துக்கு பத்தில் குரு அப்படின்ற விஷயம் இருக்கு இல்லையா? அப்போ டீச்சிங் சம்மந்தப்பட்ட துறை அப்படின்ற விஷயங்கள்லையும் ஒரு ஜாதகம் இருக்குது. ஒரு வேலை தொழில் அப்படின்றது அமையக்கூடியது. ஒரு டீச்சிங்னா பத்தாம் இடத்துல குரு இருக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு நகைக்கடைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு வேலை அப்படின்றது, இல்லை அது சம்மந்த அது ஓரியன்டாக ஒரு வேலைகள் கிடைக்கிறது அப்படின்ற விஷயங்களும் இருக்குது. ஏன்னா பத்து அப்படின்னு சம்மந்தப்படும் போது பார்த்தீங்கன்னா அங்கே தங்கம் சம்மந்தப்பட்டது வருது. அப்போ பத்துனா ஏதாவது ஒரு தங்கம் சம்மந்தப்பட்டதில் ஒரு தொழில் வேலைன்னா நகைக்கடை அப்படி சம்மந்தப்பட்டது விஷயங்கள் வருது. அது பன்னெண்டாம் இடத்துல உங்களுக்கு கேது இருக்குங்க. அப்போ கேது ராகு, ஆறில் ராகு, ஏ எட்டு பன்னெண்டில் கேது. அப்போ வந்து ஒரு பாவகிரகங்கள் கண்டிப்பாக ஒரு கேந்திரங்களில் ஒரு இருக்கிறது, மறைகிறது மறைகிறது நல்ல விஷயம். ஆக ராகு கேது மறைஞ்சிருக்கு, அருமையான விஷயம். உங்களுக்கு செவ்வாய் கேந்திரத்தில் இருக்குது, அது ஒரு நல்ல விஷயம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திரிகோண பாவகத்தில் உங்களுக்கு சூரியன் அப்படின்றது ஐந்தாம் இடத்துல இருக்குது. அது அமாவாசை சந்திரனோட இணைஞ்சிருக்கு அப்படின்ற ஒரே ஒரு விஷயம் மட்டுமே தவிர மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்கு. அது அமாவாசை சந்திரனும் பார்த்தீங்கன்னா அந்த சந்திரனாவது விருச்சிக லக்னத்துக்கு பத்து ஒன்பது பத்தாம் அதிபதியாக வராங்க. அப்போ தர்ம கர்ம அதிபதி யோகம் அப்படின்ற விஷயமாவும் இங்கே இருக்குங்க. ஆக சூரியன் குரு பரிவர்த்தனை யோகம் அருமையாக சூப்பராக இருக்குது. ரெண்டு கிரகமும் அங்கே உச்சமாகுது. சுக்கிரன் செவ்வாய் ரெண்டு கிரகமும் அருமையாக சூப்பராக உச்சமாகுது. ஆக ஒரு சந்திரன் சூரியன் ஒரு தர்ம கர்ம அதிபதி யோகம் அப்படின்ற விஷயமா இருக்குது. ஆக புதன் பகவானும் பார்த்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு மீனத்தில் நீசமாகறாரு. ஆக விருச்சிக லக்னத்துக்கு ஆகாத ஒரு அட்டமாதிபதி அவர் வந்து நீசமாவது ஒரு நன்மை அப்படின்ற விஷயம் இருக்குது கண்டிப்பாக. ஆக எல்லா வகையும் பார்த்தோன்னா ஜாதகம் ஒரு நல்ல யோக ஜாதகமாக இருக்குங்க, சூப்பரான ஜாதகமாக இருக்குது. அப்போ இந்த ஜாதகத்துக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் பிறந்ததெல்லாம் நடந்திருக்கும், ரைட்டுங்களா? அப்போ ஒரு ஜாதகம் என்ன மாதிரியான யோகம் சூப்பராக இருக்கலாம், ஆனால் அதுக்கு நடக்கிற தசாபுத்தி அமைப்பு அப்படின்ற விஷயங்கள் வந்து நல்ல விஷயமா வரணுங்க. அப்படி நல்ல தசாபுத்திகள் நமக்கு கண்டிப்பாக வந்தால் தான் வாழ்க்கையில் மேலும் மேலும் உயரம் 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 அப்படின்னு போயிட்டே இருக்கும். அப்படி இல்லாமல் நமக்கு ஒரு அவயோக தசைகள் அப்படின்ற விஷயமா வந்து ஆ ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதி தசை அப்படின்றலாம் வந்தனா ஒரு வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டங்கள் அப்படின்னு முடிஞ்சு நமக்கு ஒரு நல்ல கிரகங்களோட யோக கிரகங்களோட தசை வரும்போது தான் நம்ம வாழ்க்கை முன்னேறும், முன்னேற்றம் அப்படின்ற விஷயம் இருக்கும். இப்போ பாருங்களேன், இதில் தசா இருப்பு சனி பதினெட்டு வருடம் போட்டிருக்குங்களா? அப்போ பதினெட்டு வருஷம் பார்த்தீங்கன்னா சனி பகவானோட ஒரு தசை அப்படின்றது போயிருக்கு இவருக்கு. இவர் வந்து பிறந்தது இங்கே டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி நாலில் பிறந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து உங்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி நாலுல பதினெட்டு போட்டாங்கன்னா இருபத்தி ரெண்டு வருஷம், இருபத்தி ரெண்டாவது வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோட இந்த சனி பகவானோட ஒரு ஒரு தசை அமைப்பு தான் போயிருக்கு. அப்போ சனி பகவான் பாருங்க, விருச்சிக லக்னத்துக்கு எட்டுல இருக்காரு, அட்டம ஸ்தானத்துல இருக்காரு. அட்டம சனி அப்படின்னாலே குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைகள் அப்படின்றது வரும், வருமான பிரச்சனைகள் அப்படின்றது வரும், ஏதாவது மனக்கவலை ஒரு அப்படின்றத கொடுப்பாங்க. ஒரு கஷ்டப்பட்டு உழைத்து முன்னேறணும் அப்படின்ற விஷயங்கள் இருக்கும். ரைட்டுங்களா? அட்டம சனி அப்படின்ற விஷயம்னாலே, அட்டம சனி அப்படின்னாலே வந்துச்சுனாலே ஒரு சனி பகவானோடது ஒரு பல கஷ்டங்களை தாண்டி தான் வந்து வாழ்க்கை லைஃப் அப்படின்றது முன்னேற்றம் அப்படின்ற விஷயங்கள் இருக்கும். ஆக இவர் பிறந்ததே பார்த்தீங்கன்னா சனி பகவானோட ஒரு பதினெட்டு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு இருந்திருக்கு. அப்போன்றப்ப இவர் குழந்தைய பருவத்தில் இவர் கஷ்டம் தான் அனுபவிச்சிருப்பாருன்னா அவரோட ஃபேமிலி, அம்மா அப்பா அப்படின்ற விஷயங்கள்ல கஷ்டப்பட்டு உழைத்து முன்னேறக்கூடிய குடும்பமாக கண்டிப்பாக பதினெட்டு வருஷம் இருந்திருக்கும். அது பிறகு அப்போ அந்த அந்த விஷயங்கள்லாம் இவர் கல்வி பருவம் அப்படின்ற விஷயமும் வருது. அப்போ படிக்கிறதும் இவர் பல தடைகளை தாண்டி தான் கஷ்டப்பட்டு தான் படிச்சிருப்பாரு அப்படின்ற மாதிரியான அமைப்பு அப்படின்றது வருது. இதுல பார்த்தீங்கன்னா அந்த சந்திர பகவான் அமாவாசை ஆயிட்டாருங்களா, அமாவாசை ஆயிட்டாரு. அப்படின்றப்ப சூரியனுடன் நெருங்கி ஒரு பலம் இழந்துட்டாரு. மேலும் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல ஒரு தாயார் இடத்தை குறிக்கக்கூடிய நாலாம் இடத்துல சனி பகவான் அங்க ஒரு உட்காந்துருக்காரு, சுகஸ்தானத்தை கெடுத்து உட்காந்துருக்காரு. அப்படின்றப்ப தாயாருக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் சனி தசை நடந்திருக்கு. அப்போ அந்த சனி தசையில கண்டிப்பாக தாயாருக்கு உடல்நிலை கோளாறு மற்ற பிரச்சனைகள் அப்படின்ற விஷயங்கள் வந்திருக்கும். அந்த சம்பந்தமான பல விஷயங்கள் அந்த வந்திருக்கும். மற்ற விஷயங்கள் வாழ்க்கையில கஷ்டங்கள் துயரங்கள் அப்படின்ற விஷயங்களை கஷ்டப்பட்டு தான் ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்னேற்றம் அப்படின்ற விஷயங்கள் வந்திருக்கும். இப்போ தற்சமயம் நடக்கிறது பார்த்தீங்கன்னா ஜாதகருக்கு புதன் தசை ஸ்டார்ட் பண்ணியிருக்கு, புதன் புத்தி ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. அப்போ புதன் தசை புதன் புத்தி எப்படி இருக்கும்? என்னையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினாறு பதினெட்டு வருஷம் பதினேழு வருஷம் எப்படி போக போகுது அப்படின்ற விஷயங்களை பார்க்கும்போது புதன் வந்து லக்னத்துக்கு அட்டமாதிபதியாக இருக்காருங்க. அவர் வந்து புத்தியும் த தசையும் புத்தியும் நடத்துறாங்க. அப்போ அவர் நீசமாயி நிலையில் இருக்காரு. அப்படின்னால கெட்ட விஷயங்களை அவர் பண்ண முடியாத சுச்சுவேஷன்ல அவர் இருக்காரு. அவர் புதன் பார்த்தீங்கன்னா பார்க்கறது கன்னி வீட்டை பார்க்குறாருங்க. அப்போ லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ அவரோட ஒரு தசையில ஏதாவது ஒரு தொழில் வேலை செஞ்சு அதில் லாபம் அப்படின்றத சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து அந்த புதன் அப்படின்றது அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. ஆனால் புதன் தசை புதன் புத்தி இப்போ நடக்குதுங்க. அப்போ அந்த புத்தியை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எப்பயுமே ஒரு நமக்கு நல்ல விஷயங்களை செய்யுமானா செய்யாது. அது வந்து பார்த்தீங்கன்னா புதன் புத்தி முடிகிறது பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தோட முடியுதுங்க. இருபத்தஞ்சு பிறக்கிறதுலேருந்து அவங்களுக்கு கேது புத்தியோட ஒரு புத்தி ஆரம்பிக்குது. அப்போ புதன் தசை கேது புத்தி, அது பிறகு அப்படின்னு வரும். அப்புறம் சுக்கிர புத்தி, சூரிய புத்தி அப்படின்ற மாதிரி நல்ல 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 விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வரப்போகுது. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்ட் பண்ண பிறகு இருந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நீங்கள் தொழில் வேலை அப்படின்ற விஷயங்களில் கண்டிப்பாக செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு அப்படின்றது ஜாதகம்லாம் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு யோக ஜாதகமாக கண்டிப்பாக இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. ஒரு சூரியன் குரு பரிவர்த்தனை யோகத்தில் அருமையாக அமைப்பாக இருக்குது. ஒரு சுக்கிரன் செவ்வாய் பரிவர்த்தனை அப்படின்ற விஷயமா இருக்குது. ஒரு தர்ம கர்ம அதிபதி யோகம் அப்படின்ற விஷயமும் சூப்பராகவே இருக்குங்க. ஆக இவருக்கு வந்து ஒரு வேலை அப்படின்னு கிடைக்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு பேங்க் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்றது கிடைக்கலாம். அல்லதுனா பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சர் ட்ரைனிங் இல்லை ஆசிரியர் அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட தொழில் வேலை அப்படின்றது கிடைக்கலாம். அப்படின்றப்ப இவருக்கு ஒரு சுயதொழில் பண்ணுற ஃபைனான்ஸு அப்படின்ற விஷயம் பண்ணுறதுக்கும் இவருக்கு அனுகூலம் அப்படின்ற விஷயம் இருக்குங்க. ஆக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்குது. இப்போ ஜாதகருக்கு அப்படின்ற விஷயங்கள் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்றத பார்த்தோம்னா, அவர் வந்து ஒரு தேர்ந்து ட்ரிபிள் இ சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஜாதகர் படிச்சிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சந்திரன் சூரியன் புதன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அந்த சுக்கிரனோட ஒரு பக்கத்தில் நெருங்கி போயிருக்குதுங்க. அப்போ அந்த சுக்கிரன்னா இவருக்கு குருவோட பார்வையில் இருப்பது இவருக்கு ட்ரிபிள் இ அப்படின்ற விஷயத்தை படிக்க வச்சிருக்கு. இப்போ ஜாதகர் வந்து ஒரு தொழில் வேலை பண்ணலாம், என்ன வேலை பண்ணலாம் அப்படின்றத கேட்டதுக்காக இவருக்கான விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ வந்து இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சுக்கிரன் தான் அவங்க இங்கே ட்ரிபிள் தான் படிச்சிருக்காரு. சுக்கிரன் தான் இங்கே பலமாக இருக்குது. குருவோட பார்வையில் சுக்கிரன் இருக்குது. அப்போ டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இதை இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டு ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணுறதுல இவர் வந்து கண்டிப்பாக பண்ண முடியும். அருமையான அமைப்பாக இருக்குது. பதினோராம் இடத்த பார்க்குறது புதன், அதில் வந்து லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக அப்படின்ற விஷயம் இருக்கும். இப்போ மீன ராசிக்கு விரைய சனி அப்படின்ற விஷயமா இருக்குது. அடுத்து செம்ம சனி அப்படின்ற விஷயம் இருக்குது. ஆக ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் அப்போ வந்து இவர் ஜாதகம் படித்து முடிச்சுட்டு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெம்ம சனி இந்த விரைய சனிலாம் போகும்போது ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற விஷயங்கள் பண்ணி அதில் லாஸ் அப்படின்ற விஷயங்கள் ஆகக்கூடிய அமைப்பு அப்படின்றது வருங்க. அப்படின்றதுனால கண்டிப்பாக இவர் ஒரு வேலை அமைப்பில் போனார்னா ஒரு வந்து இவர் என்ன படிச்சிருக்காரு அப்படின்றதுல அந்த வேலையிலே போகலாம். இல்லைன்னா இவருக்கு ஒரு ஜாப் கிடைக்கிற ஜாப்பில் கண்டிப்பாக டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட ஜாப் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல சுக்கிரன் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா குருவோட பார்வையில் அப்படின்ற விஷயம் இருக்குது. அப்போ ஜாப் சம்மந்தப்பட்டதில் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போனார்னா ஜென்மசனி முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக இவர் தொழிலோ வேலை அப்படின்ற விஷயத்த ஸ்டார்ட் பண்ணும்போது இவருக்கு ஒரு நல்ல யோக ஜாதகம். இப்போதைக்கு ஆ இவர் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டாங்கன்னா பின்னாடி லைஃப் நல்லா இருக்கும். அந்த மாதிரியான அமைப்பாக உள்ள இந்த ஜாதகமாக இருக்குங்க.
ஆக இது போல் பல ஜாதகத்துக்கு ஆய்வை நம்ம கன்யூஸாக பார்ப்போம். இந்த வாரம் இந்த ஒரு ஜாதக அமைப்பு எப்படி இருக்கிறது அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. புதுசாக யாரும் பார்க்குறீங்களா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான ஒரு ஜாதக அமைப்புக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்றத பார்க்கணுன்னா வாட்ஸ்அப் நம்பரு டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. அதை பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் டீட்டெயிலில் சொல்லுங்கள். கண்டிப்பாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.